உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கடந்த நாட்கள் எவ்வளவு அருமையாய் நம்மளை நடத்தினார். நன்றி செலுத்துவீங்களா? ஹல்லேலூயா. காரிருள் பள்ளத்தாக்கில் அந்த அடிகளை நம்ம பாடலாமா? நன்றியோடு ஆண்டவரே, எங்கள் கால்கள் சறுக்கும் பொழுது உம்முடைய கரங்கள் எங்களை ஏந்தி பிடித்ததே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் சொல்வீங்களா? காரிருள் பள்ளத்தாக்கில் பயம் கூடாமல் என்னை நடத்தினதால், ஹல்லேலூயா, சறுக்கிடும் மேடுகளில் எங்கள் கரம் பிடித்து நடத்தினீங்களே அப்பா, அவ்வளவுதான் எங்கள் வாழ்க்கை முடிந்தது, எங்கள் வாழ்க்கை முடிந்தது, எப்படி முன்னேறி செல்வோம்? இந்த இருளான பாதை எப்படி முன்னேறி செல்வது, இந்த கண்ணீரின் பாதை எப்படி முன்னேறி செல்வது என்று நினைக்கும் பொழுது உம்முடைய கரம் எங்களை ஏந்தி தூக்கி பிடித்ததே, உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுவோமா? காரிருள் பள்ளத்தாக்கில்
பள்ளத்தாக்கில் பயம் இல்லாமல் என்னை நடத்தினதா, சறுக்கிடும் மேடுகளில் கரம் பிடித்து என்னை நடத்தினதா, காரிருள் பள்ளத்தாக்கில் பயம் இல்லாமல் என்னை நடத்தினதா, சறுக்கிடும் மேடுகளில் கரம் பிடித்து என்னை நடத்தினதா.
என்னை இருளான பாதையில பள்ளத்தாக்குல அவர் நம்மை நடத்தினாரே சொல்லுங்க.
எண்ணினால் எண்ணினால் ஏராள நன்மைகள் சொல்லியும் சொல்லியும்
தீராத உம் கிருபைகள்
எண்ணினால் எண்ணினால் ஏராள நன்மைகள் சொல்லியும் சொல்லியும் தீராத கிருபைகள்.
ஏராளமான நன்மைகள், ஏராளமான கிருபைகள். மலைகள் விலகினாலும் அவர் கிருபை நம்மோடு இருந்ததே.
எண்ணினால் எண்ணினால் ஏராள நன்மைகள் சொல்லியும் சொல்லியும் தீராத உம் கிருபைகள்.
எண்ணினால் எண்ணினால் எவ்வளவு நன்மைகள்.
எண்ணினால் எண்ணினால் ஏராள நன்மைகள் சொல்லியும் சொல்லியும் தீராத உம் கிருபைகள். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீ செய்த நன்மைக்கே ஓராயிரம்
நன்றி.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீ செய்த நன்மைக்கே ஓராயிரம் நன்றி.
நன்மைகளுக்கு நன்றி, தீமைகளுக்கு நன்றி, எல்லாவற்றுக்கும் நன்றி.
பராக்கிரமம் அல்ல, கையின் பலனால் அல்ல, உம் தயவல்லவோ எம்மை நடத்தினது. பராக்கிரமம் அல்ல, கையின் பலனால் அல்ல, உம் தயவல்லவோ எம்மை நடத்தினது.
அவர் தயவே நம்மளை நடத்தினது, அவர் கிருபையே நடத்தினது. ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நிற்பதும் கிருபையா கிருபையா தேவ கிருபையா
தேவ கிருபையே, உம் கிருபையே.
நடத்தும் தயவா தயவா நித்திய தயவா.
பழைய ஏற்பாட்டில் நம்ம வாசிக்கிறோம், கர்த்தர் தேவனாகிய கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடி மாத பிறப்புகள்ல ஆண்டவருக்கு அவர்கள் தகன பலிகளை செலுத்தினார்கள் என்று வாசிக்கிறோம். சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினார்கள் என்று வாசிக்கிறோம். சாலமோன் மாத பிறப்புகளில் தேவனுக்கு சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினான், எசேக்கியா செலுத்தினான் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு ஆண்டவருக்கு நம்முடைய சர்வ அங்கத்தையும் ஹல்லேலூயா உதடுகளின் பலியாகிய காளைகளை ஹல்லேலூயா ஆண்டவருக்கு செலுத்தலாமா? இந்த மாத பிறப்புல ஆண்டவர் செய்த எல்லா உபகாரங்களுக்காக ஆண்டவரே, ஆண்டவரே உமக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். வாய்களை திறந்து சொல்வீங்களா? வாய்களை திறந்து சொல்வீங்களா? ஆண்டவருக்கு பிரியமான பலி ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இருதயத்திலிருந்து நம்ம அவருக்கு செலுத்துகிற அந்த நன்றி பலிகள் ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. ஹல்லேலூயா. கடந்த வந்த பாதைகள் நினைக்கும் பொழுது எவ்வளவு நன்மையான காரியங்களை நம்ம வாழ்க்கையில செய்தார். ஒருவேளை தீமையான பாதைகளா இருந்தாலும் அதையும் தாண்டி வர கிருபை செய்கிறாரே, அதிலையும் நம்ம நடத்துகிறாரே, அதிலையும் நம்ம கால்கள் சறுக்கி விடாதபடி நடத்துகிறாரே. உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே சொல்லுவோமா? நீர் செய்த நன்மைகளுக்காக நாங்கள் பராக்கிரமத்தினால் அல்லப்பா ஆண்டவரே, நாங்கள் மடிந்து விடுவோம் என்று நினைத்தோம், ஆனா நீர் எங்களை நடத்தினீர். 3 மாதங்களுக்காக நன்றி செலுத்துவீங்களா? உங்கள் பண தேவைகள் எவ்வளவு அதிகமாக இருந்தது, எல்லாவற்றிலும் நடத்தினாரே, பாதுகாத்து நடத்தினாரே. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, இந்த புதிய மாதத்தை காணும்படி செய்தீரே. இன்னொரு விசை நன்றி இயேசுவே சொல்லலாமா?
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீர் செய்த நன்மைக்கே ஓர் ஆயிரம் நன்றி. பராக்கிரமம் அல்ல, கையின் பலனால் அல்ல, உம் தயவல்லவோ எம்மை நடத்தினது. பராக்கிரமம் அல்ல, கையின் பலனால் அல்ல, உம் தயவல்லவோ எம்மை நடத்தினது.
எங்கள் பணம் அல்ல, எங்கள் தாலந்து அல்ல, எங்கள் திறமை அல்லப்பா, உம் தயவே எங்களை நடத்தினது. எண்ணினால் எண்ணினால்
ஓ எண்ணினால் எண்ணினால் ஏராள நன்மைகள் சொல்லியும் சொல்லியும் தீராத உம் கிருபைகள் எண்ணினால் எண்ணினால் ஏராள நன்மைகள்.
யோசித்து பார்க்க முடியாத அளவுக்கு, ஆராய்ந்து முடியாத நன்மைகளை செய்தாரே.
சொல்லியும் சொல்லியும் தீராத உம் கிருபைகள். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீர் செய்த நன்மைக்கே ஓர் ஆயிரம் நன்றி. பராக்கிரமம் அல்ல, கையின் பலனால் அல்ல, உம் தயவல்லவோ எம்மை நடத்தினது. பராக்கிரமம் அல்ல, கையின் பலனால் அல்ல, உம் தயவல்லவோ எம்மை நடத்தினது.
அப்படியே ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே 3 மாதங்கள் நடத்திட்டீங்க, 4வது மாதத்துல வந்து நிற்கிறோம் அப்பா, எங்கள் குடும்பத்தை உங்க கையில ஒப்பு கொடுக்கிறோம் சொல்லுவீங்களா? ஆண்டவரே நீங்க பார்த்து கொள்ளுங்க ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தை நீரே நடத்துவீராக. எங்கள் குடும்பத்தின் சகல காரியங்களை ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. ஆண்டவரே உங்க வீட்டுல 4 பேர் இருந்தா நீங்க சொல்லுங்க, 4 பேரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, 5 பேரையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஹல்லேலூயா. எங்கள் முழு குடும்பத்தை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் எங்களை நடத்துவீராக, எங்களை நடத்துவீராக. இந்த மாதம் முழுவதும் ஆண்டவருடைய சித்தத்தை செய்ய ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, இந்த முதல் நாள்ல ஒப்பு கொடுக்கிறோம், எங்கள் குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய சித்தத்தின்படி நீர் விரும்புகிற பாதையில ஆண்டவரே நாங்கள் நடக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்துவீராக. உமக்கு பிரியமில்லாத பாதையில எங்கள் கால்கள் போயிடக்கூடாது அப்பா. நீர் விரும்பாத வழியில நாங்கள் போயிடக்கூடாது ஆண்டவரே. நீர் எங்களை நடத்துவீராக. ஒருவேளை நாங்கள் தடுமாறி போனாலும் எங்களை இழுத்து கொண்டு வருகிற உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்வதாக சொல்லுங்க. எல்லாவற்றையும் சகல காரியங்களை ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே எங்கள் பண தேவையை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் குடும்பத்துல சகல காரியங்கள் சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போகும்போது வரும் பொழுது நீர் எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. எங்கள் பிள்ளைகளுடைய காரியங்கள்ல நீர் எங்களை நடத்துங்க, எங்களை நடத்துங்க. சொல்லுவோம் ஆண்டவரே நீங்க எங்களை பார்த்து கொள்ளுங்க ஆண்டவரே. யெகோவா ஈரே பார்த்து கொள்ளும், யெகோவா ஈரே பார்த்து கொள்ளும். எங்கள் தேவைகள் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் அதை நீரே பார்த்து கொள்வீராக. சொல்லுங்க ஆண்டவரே, யெகோவா ஈரேயா எங்க வாழ்க்கையில வாங்க அப்பா. எங்கள் குடும்பத்துல இந்த மாதத்துல யெகோவா ஈரேயாய் நாங்க உம்மை பார்க்கணும் ஆண்டவரே. இந்த புதிய ஆண்டவரே பினான்சியல் இயர்ல என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ ஹல்லேலூயா, அந்த பிசினஸ்ல ஒரு விருத்தியை காணும்படியாக இந்த மாதத்துல நீர் இறங்கி வருவீராக. எங்கள் குடும்பத்தை ஒவ்வொருவரும் நீங்க ஜெபிங்க.
எங்கள் குடும்பத்தை, எங்கள் தொழிலை உங்க கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா, ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய சித்தம் மாத்திரம் எங்கள் வாழ்க்கையில நிறைவேறட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, ஆரம்பம் முதல் கடைசி நாள் வரைக்கும் இந்த மாதத்துல உம்முடைய விருப்பம் எங்கள் வாழ்க்கையில நிறைவேறட்டும் ஆண்டவரே. எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள, ஹல்லேலூயா, அந்த மன்னாவை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் அப்பா, அர்ப்பணிக்கிறோம். இன்னும் உம்மை தேடணும் ஆண்டவரே, இன்னும் அதிகமாய் உம்மை தேடணும், இன்னும் அதிகமாய் பைபிள் வாசிக்கணும் இந்த மாதத்துல, இன்னும் அதிகமாய் ஆண்டவரே ஜெபத்துல தரித்திருக்கணும். ஆண்டவர் இடத்துல சொல்லுவீங்களா, ஆண்டவரே எங்களை அப்படியாய் நடத்துவீராக, உம்முடைய பாதையில நடத்துவீராக, நீங்க எல்லாவற்றையும் நீரே எங்களுக்கு நீர் பார்த்து கொள்வீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த பாடலை நம்ம சேர்ந்து பாடலாமா? இயேசு நீங்க இருக்கையில நான் சோர்ந்து போவதில்லை, நீங்க எல்லாமே பார்த்து கொள்ளுங்க. ஆண்டவர் இடத்துல ஜெபமா இதை சேர்ந்து சொல்லலாமா? இயேசு நீங்க இருக்கையில அப்பா நீங்க எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுங்க, எல்லா காரியங்களையும் பார்த்து கொள்ளுங்கன்னு சொல்லி சேர்ந்து பாடுவோம்.
இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க.
சொல்லுவோமா?
நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, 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 நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க.
என் குடும்பத்தின் காரியத்தை நீங்க எல்லாமே நீங்க பார்த்து கொள்ளுங்கப்பா, எல்லாவற்றையும் எல்லா காரியங்களையும்
சமாதான காரணர் நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே. சமாதான காரணர் நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே.
சமாதானத்தை தருவீராக.
இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க.
அவர் இருக்கும் பொழுது அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார், எல்லாவற்றையும் சகலத்தையும்.
அதிசயம் தகப்பனும் நீங்க தானே, தாங்கும் சுமை தாங்கி நீங்க தானே, தாயும் தகப்பனும் நீங்க தானே, தாங்கும் சுமை தாங்கி நீங்க தானே.
நம் சுமைகள் எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்வார்.
இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை.
எல்லாமே எனக்கு நீங்க தானே, எனக்குள் வாழ்பவர் நீங்க தானே, எல்லாமே எனக்கு.
எனக்கு நீங்க தானே, வாழ்பவரும் நீங்க தானே, எல்லாமே எனக்கு நீங்க தானே.
சொல்லுங்க, இந்த மாதத்துல எல்லாமே நீங்களா இருங்க ஆண்டவரே.
எனக்குள் வாழ்பவரும் நீங்க தானே, எல்லாமே எனக்கு நீங்க தானே, எனக்குள் வாழ்பவரும் நீங்க தானே.
எல்லாமே எனக்குள் வாழ்பவர் இயேசு நீங்க இருக்கையில
நீங்க இருக்கையில் சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை.
நீங்க
நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, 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 நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க.
எல்லாமே, நீங்க நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. ஜெபத்தோடு கரங்களை உயர்த்தி ஒப்பு கொடுக்கிறதற்கு அடையாளமாக நம் குடும்பங்களை, நம் பினான்சியல் காரியங்களை, நம் சகல பிரயாசங்களை நீங்க எல்லாமே இயேசுவே, நீங்க எல்லாமே. ஆண்டவரே, எல்லா காரியங்களையும் சகல காரியங்களையும் சர்வவல்ல தேவன் நீர் பார்த்து கொள்வீராக. இந்த மாதத்தின் ஆரம்பத்திலிருந்து ஆண்டவரே நாங்கள் பாடி, ஆண்டவரே நாங்கள் ஜெபத்தோடு பாடினது போல நீங்க எல்லா காரியங்களையும் சகல காரியங்களையும் எங்கள் பிரயாசங்களில ஆண்டவரே, எங்கள் கைகளின் பிரயாசங்களில, எங்கள் குடும்ப காரியங்களில, எங்கள் தொழிலுக்கு அடுத்த காரியங்கள நீர் பார்த்து கொள்வீராக. ஹல்லேலூயா. நீர் பார்த்து கொள்வீராக. உம்முடைய கண்கள் ஆண்டவரே, ஆண்டவரே எங்கள் மீது இருக்கிறதே, நீர் எங்களை பார்த்து எங்களை வழி நடத்துவீராக. உம்முடைய கரங்கள் எங்களை நடத்துவதாக. உம்முடைய சத்தம் எங்கள் செவிகளில் கேட்பதாக, ஒவ்வொரு நாளும் கேட்பதாக சொல்லுவோமா? ஹல்லேலூயா. ஆண்டவரே நாங்கள் கேட்கணும் ஆண்டவரே உம்முடைய சத்தத்தை ஆண்டவரே இந்த மாதத்துல நாங்கள் கேட்கிறவர்களா இருக்கணும். ஹல்லேலூயா. உம்முடைய செவிகள், எங்கள் செவிகளை ஆண்டவரே, எங்களை செவிகளை நம்முடைய பக்கத்திற்கு சாய்க்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. அந்த மாதத்துல ஒவ்வொரு நாளும் உம் சத்தத்தை கேட்டு அதன்படி நடக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. எங்கள் கால்கள் இடது புறமாய் வலது புறமாய் சாயும் பொழுது வழி இதுவே என்று சத்தம் கேட்பதாக எங்களை அப்படியே நடத்த போகிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
தொடர்ந்து நம்ம நம் பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்கலாம். இந்த மாதத்துல எக்ஸாம்ஸ் எழுதி கொண்டு இருக்கிறார்கள், அவர்களுக்காக நம்ம ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நம் பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எக்ஸாம் எழுதுகிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய ஞானத்தை நீர் தருவீராக. பரத்திலிருந்து நீர் ஆண்டவரே ஞானத்தை அனுப்புவீராக. ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் என்னிடத்தில் சம்பூர்ணமாய் நீர் கொடுக்கிறீர் அல்லவா, என்னிடத்தில் கேளுங்கள் என்று சொல்கிறே. ஆண்டவரே, ஞானத்தில் குறைவுள்ள பிள்ளைகளுக்காக எந்தெந்த சப்ஜெக்ட்ஸ் டஃப்பாக இருக்குன்னு சொல்றாங்களோ நீர் அவர்களுக்கு ஞானத்தை தருவீராக. எல்லா சப்ஜெக்ட்ஸையும் கிளியர் பண்ண, நல்ல ஸ்கோர் எடுக்க, நல்ல படிக்க, நல்ல எழுத ஆண்டவரே நீர் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸை எடுத்து போடுங்க, கலக்கங்களை எடுத்து போடுங்க, பயங்களை எடுத்து போடுங்க. எதிர்காலத்தை நீர் அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பீராக. எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். வானம் பெயர்ந்தகன்றிடினும் மாறி புவி அகன்றிடினும் மலைகள் பெயர்ந்தகன்றிடினும் மாறிடுமோ அவர் கிருபை எந்நாளும் ஆறுதல் எனக்கவரே.
நிலை
மாறிடுமோ அவர் கிருபை எந்நாளும் ஆறுதல் எனக்கவரே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன்.
எல்லாரும் சொல்வோம், ஒத்தாசை அனுப்புவார் இந்த மாதம் சகல காரியங்கள்ல.
எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். தீங்கும் என்னை அணுகாமல் ஆத்துமாவை காக்கும் நல் தேவன் எத்தீங்கும் என்னை அணுகாமல். போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலா. போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலாய். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். பக்கத்தின் நிழல் அவரே, வழுவாமல் காப்பவர் அவரே. வலப்பக்கத்தின் நிழல் அவரே.
சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே.
எத்தீங்கும் நம்மை அணுகாது. தேவன் நம்மோடு இருக்கிறார்.
சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்து, வானமும் பூமியும் படைத்த எண்ணிற்கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பே. எண்ணிற்கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். என் காலை தள்ளாட விட்டார், என்னை காக்கும் தேவன் உறங்கார். என் காலை தள்ளாட விட்டார். இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன் ராப்பகல் உறங்காரே. இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன் ராப்பகல் உறங்காரே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். மலைகள் பெயர்ந்தகன்றிடினும் நிலை மாறி புவி அகன்றிடினும், மலைகள் பெயர்ந்தகன்றிடினும் மாறிடுமோ அவர் கிருபை எந்நாளும் ஆறுதல் எனக்கவரே. மாறிடுமோ அவர் கிருபை எந்நாளும் ஆறுதல் எனக்கவரே. மாறிடுமோ அவர் கிருபை எந்நாளும் ஆறுதல் எனக்கவரே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன்.